இறுதிப் போட்டியில் இந்தியா வெல்வதில் சிக்கல், கண் கலங்கிய டோனி, செம்ம ஃபார்மில் நியூசிலாந்து. ICC champions trophy போட்டியின் இறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் வருகிற 9ஆம் தேதி துபாயில் மோத உள்ளது. சமபலத்துடன் இருக்கும் இரு அணிகள் மோத உள்ள இந்த போட்டியை ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். 30 ஆண்டுகளுக்கு மேலாக ICC போட்டி இறுதிப் போட்டியில் இந்தியா நியூசிலாந்தை வீழ்த்திய வரலாறே இல்லை. கடைசியாக 1988ஆம் ஆண்டு ரவி சாஸ்திரியின் தலைமையில் இந்திய அணி நியூசிலாந்தை வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தது. அதன் பின்னர் இந்திய அணி நியூசிலாந்து அணியை சந்தித்த பெரிய தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி தோல்வியை மட்டுமே அடைத்து வருகிறது. 2000ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணிக்கு எதிராக இந்தியா தோல்வியடைந்தது. 2021ஆம் ஆண்டில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் கேன் வில்லியம்சனின் தலைமையிலான நியூசிலாந்து அணி மீண்டும் இந்தியாவை வீழ்த்தியது. 2019 உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் இந்திய அணி தோல்வியுற்றதை யாராலும் மறுக்க முடியாது. அந்த போட்டியில் MS Dhoni கண்ணீர் மல்க வெளியேறியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்பொழுது துபாயில் இறுதிப் போட்டியில் விளையாட இருக்கும் இந்தியா மற்றும் நியூசிலாந்து என இரண்டு அணிகளுக்கும் எந்த மாதிரியான ஆடுகளம் கிடைக்கப் போகிறது என்பது குறித்து முன்பே நன்றாக தெரியும். குறிப்பாக நியூசிலாந்து அணி இந்தியாவுக்கு எதிராக துபாய் ஆடுகளத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். இதனால் இந்தியாவுக்கு கடந்த போட்டியில் விளையாடியது போன்று இது நிச்சயமாக சுலபமாக இருக்காது. ஆனால் இந்த தொடரை வெல்லும் அணியாக இந்தியாவுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது அவ்வளவு எளிதாக இருக்காது. இந்தியாவுக்கு வெற்றி வாய்ப்பு 60% நியூசிலாந்துக்கு வெற்றி வாய்ப்பு 40% இருந்தாலும் கூட இதில் நியூசிலாந்து அணியும் பலமாக இருக்கிறது. இதே போன்று நியூசிலாந்து அணியின் கேப்டனாக சாட்னர் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். அவரிடம் ஒரு நம்பிக்கையும் அமைதியையும் பார்க்க முடிகிறது. வில்லியம்சன் போல் அவரும் களத்தில் பதற்றமில்லாமல் இருக்கின்றார். நியூசிலாந்து அணியின் கேப்டனான சாட்னர் அவருடைய இந்த இயல்பு நிச்சயம் அணிக்கு ஒரு பலமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. களத்தில் அமைதியாக இருப்பதற்கும் சோம்பேறியாக இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நியூசிலாந்து வீரர்கள் எல்லாம் அமைதியான வகையை சார்ந்தவர்கள், ஆனால் சுறுசுறுப்பாக விளையாடக்கூடியவர்கள். இந்திய அணியை வீழ்த்த முடியும் என்றால் அது நியூசிலாந்தால் மட்டுமே தான் முடியும் என்கிற நிலைதான் தற்பொழுது உள்ளது. தென்னாப்பிரிக்கா தான் இறுதிப் போட்டியில் இந்தியாவை எதிர்கொள்ளும் என்று இந்திய Cricket ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஏனென்றால் தென்னாப்பிரிக்கா அணி பலம் வாய்ந்த ஒரு அணியாக விளங்கியது. தற்போது நியூசிலாந்து அணியில் ரச்சின் மற்றும் வில்லியம்சன் இருவரும் பேட்டிங்கில் பொறுப்புடன் விளையாடி அணியின் இன்னிங்ஸை கட்டமைக்கக்கூடியவர்கள். இந்த இரண்டு வீரர்களும் சுழற்பந்து வீச்சை அபாரமாக எதிர்கொள்ளக்கூடியவர்கள். துபாய் போன்ற ஆடுகளத்தில் நியூசிலாந்து அணி மட்டுமே இந்தியாவுக்கு நிச்சயம் கடும் நெருக்கடியை கொடுக்கும் என்றும் இந்திய அணி சிறு தவறு செய்தால் கூட அதனை நியூசிலாந்து அணி நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளும் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் dinaseval. உங்கள் dinaseval.